அன்பான மக்களே, நம்மளோட நீ நான் காதல் நம்மளோட விஜய் டிவியில் சூப்பராக போய்கிட்டு இருக்கு இல்லையா? அதில் வந்து இன்றைக்கான எபிசோடில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அபி வந்து என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸ்க்கு வராங்க. ஆஃபீஸ்க்கு வந்தோடனே அவங்க ஒரு விளம்பரத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு லேடி வந்திருப்பாங்க. ஃபஸ்ட்டு அவங்கள வேணான்னு சொல்லி தான் ராகவ் அனுப்பி வச்சுருப்பாரு. இப்போ அவங்க வந்திருப்பாங்க. அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அபி வந்து கொஞ்சம் பொசசிவாகி பார்த்துட்டு இருப்பாங்க. அதை வந்து நம்மளோட ராகவ் வந்து கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிச்சிட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ வந்து என்னை வெறுப்பேற்றின இல்லை, நான் உன்னை வெறுப்பேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நல்லா ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பார். அது வந்து அபிக்கு வந்து பிடிக்காது. பிடிக்காமல் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காஃபி கொண்டு வர்றது, எட்டி எட்டி பார்க்குறது, இந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ வந்து ராகவ் அதை நோட் பண்ணிவிட்டு இந்த பொண்ணுக்கிட்ட வந்து பக்கத்தில் போய் நின்று பேசிகிட்டு இருப்பார். அப்போ வந்து பயங்கரமாக சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத அவங்களே உள்ளே வந்து நீங்கள் இதாக இருக்கும், நீங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நான் வந்து ஒரு விளம்பரத்தில் நடித்தேன், அதை பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறோம், அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட வந்தேன் ராகவை அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் வரமாட்டார், அவர் பிஸியாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இல்லை அபி, நான் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட விஜய் வந்து சொல்லுவார், அதாவது நம்மளோட ராகவ் வந்து சொல்லுவார். அப்போ வந்து அப்படியா, நான் அதெல்லாம் வேண்டாம், பாட்டி திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அபி சொல்லுவாங்க. இல்லை அபி, நம்ம போகலாம், அது வந்து பார்ட்டி கிடையாது, டின்னரு, சாப்பிட்றதுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னமோ எனக்கு என்னமோ தெரியல, பாட்டி வந்து வேணான்னு சொல்லுவாங்க, அதனால நான் அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, பாட்டியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை உனக்கு, நீ வர்றையா அப்படின்னு கேட்பார். நான் எதுக்கு அங்கே, நான் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்பா நம்ம போகணும் கூட அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தா அப்படின்னா, இந்த ஒரு இன்னொரு பொண்ணு முரளியோட முறை பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இல்லையா, அது வந்து பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வந்து அபியும் ராகவும் அந்த பக்கம் வந்து எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது யார், என்ன இந்த பொண்ணு பெரிய இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க வீட்டில் வந்து அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ராகவ் வந்து சத்தம் போடுவார். சத்தம் போட்டோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டு முரளி உள்ளே போயிடுவார். அதுக்கப்புறமா வந்து நாளைக்கான ப்ரொமோவில் வந்து என்ன காட்டுறாங்க அப்படின்னா, உண்மையெல்லாம் தெரிஞ்சிரும் போல். என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு யார் கூப்பிட்டு வந்தா, அபி கூப்பிட்டு வந்தது அப்படின்னு தெரிஞ்சிரும் போல். அதுக்கப்புறமா முரளி வந்து ராகவ்கிட்ட வந்து சண்டை போடுறாரு. அது என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, அந்த பொண்ணை காணோம். அதுக்கப்புறமா இந்த பொண்ணை இவங்க தான் அபியும் ராகவும் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து முரளி கண்டுபிடிச்சிடுறாரு அப்படிங்கிறத மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மக்களை சொல்கிறீங்க, உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?